முத்தாச்சி.
வணக்கம். தஞ்சாவூர் திருவாலங்காட்டுக்கு பக்கத்தில் காவிரி ஆற்றங்கரையில் உள்ள ஒரு ஊரில் ஒரு தேவி உபாசகர் வசித்து வந்தார். அவருக்கு தேவியை உபாசனை பண்ணுவதில் மிகுந்த விருப்பமுடையவர். ஒரு முறை அவருக்கு ஏற்பட்ட பண தேவையின் காரணமாக ஒரு செல்வந்தரிடம் சென்று கடனாக பணத்தை பெறுகிறார். அதற்காக அவர் ஒரு பத்திரத்தையும் எழுதி கையெழுத்திட்டு கொடுக்கிறார். அந்த பத்திரத்தில் அந்த பணத்தை எப்பொழுது திருப்பி கொடுக்க வேண்டும், எவ்வளவு வட்டியுடன் கொடுக்க வேண்டும் என்ற விவரமெல்லாம் எழுதியிருந்தது. அந்த பணத்தை திருப்பும் நாள் வந்ததும் செல்வந்தர் பணத்தை பெறுவதற்காக தேவி உபாசகருடைய வீட்டிற்கு வருகிறார். வந்து வாயிலில் நின்று கொண்டு அவரை அழைக்கிறார். ஆனால் அந்த சமயத்துல தேவி உபாசகர் பூசை பண்ணி கொண்டிருந்த காரணத்தினால் அவர் உடனடியாக வெளியே வர முடியவில்லை. ஆனால் உடனே வராத காரணத்தினால் செல்வந்தர் கோபமுற்று பலவாறு திட்டுகிறார், சத்தமிடுகிறார். இதை கேட்டு அவரது மனைவி வெளியே வந்து, ஏன் இப்படி கூச்சலிடுறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? உங்க பணம் தானே வேணும், கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் பணத்தோடு திரும்பி வந்து பணத்தை திருப்பி கொடுக்கிறார்கள். இந்தாருங்கள் உங்கள் பணமும் அந்த பணத்துக்கான வட்டியும் என்று கொடுக்கிறார். செல்வந்தரும் பெற்றுக்கொண்டு பத்திரத்தை திருப்பி கொடுக்கிறார். அதற்கு அந்த அம்மாள், இல்லை, நீங்க இந்த திண்ணையில் காத்திருங்க, அவர் பூசை முடிச்சு வந்த உடனே அவர் கையிலேயே இந்த பத்திரத்தை கொடுங்க, இன்னும் சில நிமிடத்தில் அவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரித்த முகத்தோடு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இவரும் திண்ணையில் காத்திருக்கிறார். தேவி உபாசகர் பூசையெல்லாம் முடிந்த பிறகு பிரசாதத்துடன் வெளியே வருகிறார். இவரை கண்டதும், நீங்கள் எப்பொழுது வந்தீர்கள், உங்களை நான் கவனிக்கவே இல்லையே என்றவாறே பிரசாதத்தை கொடுக்கிறார். செல்வந்தரும் பிரசாதத்தை வாங்கி கொண்டு அந்த பத்திரத்தை, இந்தாருங்கள் உங்கள் பத்திரம் என்று கொடுக்கிறார். தேவி உபாசகருக்கோ ஒரே குழப்பமாக இருக்கிறது. நான் தான் உங்கள் பணத்தை திருப்பி கொடுக்கவில்லையே, எப்படி பத்திரத்தை நான் பெறுவது என்று கேட்கிறார். இல்லை இல்லை, உங்கள் மனைவி கொடுத்து விட்டார்கள் பணத்தை என்று செல்வந்தர் கூறுகிறார். உடனே இவர் மனைவியிடம் சென்று கேட்கிறார், நீ பணம் கொடுத்தாயா? மனைவி, எப்படிங்க நான் கொடுக்க முடியும், ஏது நம்மிடம் பணம், மேலும் நான் உங்களோடு பூசை அறையில் தானே இருந்தேன் என்று கூறுகிறார். அப்பொழுது பூஜை அறையிலிருந்து ஒரு அசரீரி சத்தம் கேட்கிறது, நான் தான் கொடுத்தேன் என்று. மூவரும் விரைந்து சென்று பூஜை ரூமில் பார்த்தால் அந்த பூசை அறையில் அம்பாள் சிலை மட்டும் இருக்கிறது. அசரீரியும் அதிலிருந்து தான் வந்திருக்கிறது. இதை கேட்டவுடன் மூவர் கண்களிலும் இருந்து கண்ணீர் பெருகுகிறது. செல்வந்தரோ அவரிடம், தேவி உபாசகரிடம் மன்னிப்பு கேட்கிறார். அம்பாளே உங்கள் மனைவி ரூபத்தில் வந்து பணத்தை கொடுத்திருக்கிறார், என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாது செய்து விட்டேன் என்று மன்னிப்பு கேட்கிறார். இந்த மாதிரி நிகழ்ச்சி யார் வீட்டில் நடந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? லலிதா சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் எழுதினாரே பாஸ்கரராயர், அவருடைய வீட்டில் நடந்த உண்மை சம்பவம் தான் இது. தஞ்சாவூர் மயிலாடுதுறை மார்க்கத்தில் பாஸ்கரராயபுரம் என்ற ஊர் இப்பொழுதும் இருக்கிறது. நன்றி.
இந்த பாஸ்கரராய் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் பிறந்தவர். அவர் தேவி மீது கொண்ட பக்தியின் காரணத்தினால தான் ஆதிசங்கரர் எழுதிய லலிதா சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம், அதாவது விளக்க உரை எழுதியிருக்கிறாரு. அவர் கொண்ட பக்தியின் காரணமாகத்தான் தேவியே நேரில் வந்து அவருக்கு உதவி செய்திருக்கிறார். நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். மீண்டும் வேறொரு கதையின் மூலம் பார்க்கலாமா? நன்றி.